வணக்கம். குட்டி ஸ்டோரி, சோழர் கால தேர்தல் முறை. நல்ல வேலையாக இப்போ டுவெண்ட்டி ஃபஸ்ட் செஞ்சுரியில் பட்டன் அமர்த்தி ஓட்டு போடுற நிலமையில நம்ம இருக்கிறோம். யார் வேணாலும் தேர்தலில் போட்டியிடலாம், பதினெட்டு வயசுக்கு மேலே யார் வேணாலும் ஓட்டு போடலாம் அப்படிங்கிற நிலைமை இப்போ இருக்குது. ஆனால் சோழர் கால தேர்தல் முறை இப்போ இருந்துச்சுன்னா நாம் யாரும் ஒருத்தர் கூட தேர்தலே நிற்க முடியாது, ஓட்டும் போட முடியாது அப்படிங்கிறத ஒரு புக்கில் படித்து தெரிஞ்சுக்கிட்டேன். நேற்று தான் ஒரு புத்தகம் பார்த்தேன். அதில் போட்டிருந்தது, செங்கல்பட்டு மாவட்டம் உத்திரமேரூர் கல்வெட்டுகளில் இந்த விவரமெல்லாம் அடங்கி இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. அது என்னன்னா, ஒருத்தர் தேர்தலில் வேட்பாளராக நிற்கணும்னா அவருக்கு இருக்க வேண்டிய தகுதிகள் என்னென்ன, இருக்கக்கூடாத தகுதிகள் என்னென்ன அப்படிங்கிறத விவரமெல்லாம் அந்த கல்வெட்டில் இருக்குது. முதல்ல தேர்தலில் நிற்க விரும்புகிறவங்களுக்கு இருக்க வேண்டிய தகுதிகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். முதல் தகுதி, அவர் வரி செலுத்தக்கூடிய நிலத்தின் சொந்தக்காரராக இருக்கணும். ரெண்டாவது தகுதி, அவருக்கு தன்னுடைய நிலத்திலேயே கட்டப்பட்ட சொந்த வீடு இருக்கணும். மூணாவது தகுதி, அவருக்கு வயசு முப்பதுக்கு மேலே அறுபதுக்கு உள்ளே இருக்கணும். நாலாவது தகுதியா தூய்மையான நெறியும் வாய்மையும் உள்ளவராக இருக்கணும். இந்த தகுதிகள்லாம் உள்ள ஒருத்தர் தான் தேர்தலில் நிற்க முடியும். சரி, எப்படிப்பட்டவங்கெல்லாம் தேர்தலில் நிற்க முடியாதுங்கிற விவரத்தையும் உத்திரமேரூர் கல்வெட்டில் இருக்குது. அவர் எந்த ஒரு வாரியத்திலையும் கடந்த மூணு வருஷத்துக்குள்ள அங்கத்தினராக இருந்திருக்க கூடாது. ஊழல், வன்முறை, தீமை செயல்களில் ஈடுபட்டிருக்கவும் கூடாது. இப்படிப்பட்டவங்களது உறவினர்களாகவும் இருக்கக்கூடாது. அதாவது ஏதாவது தப்பு தவறு செஞ்சவங்களுடைய உறவினர் உறவினர்களாக கூட இருக்கக்கூடாது. என் தங்கச்சி பிள்ளை தானே அப்படி பண்ணிட்டான், இதுக்கு நான் என்ன பண்ணுறது அப்படின்னெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடியது இருக்க முடியாது. தங்களுடைய பாவங்களுக்கு பிராயச்சித்தம் செஞ்சால் கூட அவங்க வேட்பாளராகவோ வாக்காளராகவோ இருக்கிறதுக்கு அருகதை இல்லை அப்படிங்கிறாங்க. ஒரே ஒரு தடவை தப்பு பண்ணிட்டா போச்சு, அதுக்கப்புறம் அதுக்கு என்னதான் நீங்கள் பரிகாரம் பண்ணினாலும் அவர் தேர்தலே நிற்க முடியாது, ஓட்டும் போட முடியாது. இந்த விதிமுறையெல்லாம் இப்போ இருந்துச்சுன்னா யார் தேர்தலில் நிற்க முடியும்? நீங்கள் நான் மட்டும் இல்லை, ஒருத்தர் கூட தேர்தலில் நிற்க முடியாது. ஜனநாயகம் பணநாயகமாக போயிட்டுருக்கிற இந்த சுச்சுவேஷனில் இருந்தாலும் அப்படிப்பட்ட நேர்மையானவர்கள் பொது வாழ்க்கைக்கு வந்தால் எவ்வளவு நல்லா இருக்கும். அதையும் கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்களேன். சரி, அந்த கற்பனையிலேருந்து இப்போ இருபத்தி ஓராம் நூற்றாண்டுக்கு வருவோம். ஒரு தேசத்தில் இராணுவ ஆட்சி நடந்துட்டு இருக்கு. மக்கள்லாம் குறை சொல்ல ஆரம்பித்தாங்க. நம்ம நாட்டில் ஆட்சியில் ஜனநாயகமே இல்லை அப்படின்னாங்க. அது இராணுவ தலைவர் காதுலையும் விழுந்துச்சு. அவர் உடனே என்ன பண்ணிட்டார்னா, வெளி உலகத்தை திருப்திப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு தேர்தல் நடத்தினார். வாக்குச்சாவடிகளை கைப்பற்றி இராணுவ வீரர்களை வாக்குச்சீட்டுகளில் முத்திரை குத்தி போட்டாங்க. வாக்கு எண்ணிக்கை நடக்குது. பார்த்தா எல்லா ஓட்டும் அவருக்கே விழுந்திருக்குது. இடையில ஒரு ஓட்டு எதிர்கட்சிக்கு விழுந்திருக்கு. உடனே இராணுவ தலைவர் பத்திரிகை பத்திரிகையாளர்களை பார்த்து சொன்னார், பார்த்தீங்களா என்னுடைய ஆட்சியில் ஜனநாயகம் இல்லை அப்படின்னீங்களே, பாருங்க எதிர்கட்சிக்கும் ஒரு ஓட்டு விழுந்திருக்குது அப்படின்னாரு முகமலர்ச்சியோட.
ஓட்டு எண்ணிக்கை தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருந்துச்சு. கொஞ்ச நேரத்தில் இன்னொரு ஓட்டும் எதிர்க்கட்சிக்கு விழுந்திருக்கு அப்படிங்கிற செய்தியை இராணுவ அதிகாரி காதில் விழுந்தது. அதை பார்த்ததும் அந்த இராணுவ அதிகாரி முகத்தில் ஒரே கோபம். திருட்டு பையன் ஒருத்தனே ரெண்டு ஓட்டு போட்டிருக்கான் போல இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே எந்திரிச்சு போயிட்டாராம். இன்றைய அரசியல் டயலாக் எல்லாருமே கேட்டிருப்பீங்க. தோத்தவனும் ஜெயித்தவனும் சொல்லக்கூடிய ஒரே டைலாக் பகவத்கீதையில், தர்மத்தின் வாழ்வதனை சூது கவ்வும், மீண்டும் தர்மமே வெல்லும். ஜெயிச்சவனும் தோத்தவனும் யாராவது ஒருத்தர் இந்த டயலாகை யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அடிக்கடி பார்த்தீங்கன்னா தேர்தலில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க, நியூஸ் பார்க்குறவங்க இதை யார் சொல்லுவாங்க, யார் சொல்ல அதிகமாக கேட்டிருக்கிறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஸோ தர்மம் எதுவோ அது நன்றாகவே வெல்லட்டும். நன்றி.